திருப்பாவை இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் வையத்துயின்ற பரமன் அடிவாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமார் எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் என்ற இரண்டாவது பாசுரத்தின் மூலம் ஆண்டாள் நாச்சியார் இரண்டு செய்திகளை, இரண்டு விடயங்களை அறிவுறுத்துகின்றார். அதாவது பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள் செய்ய வேண்டியவை, விலக்க வேண்டியவை என்ற இரண்டு விடயங்களை அவர் அறிவுறுத்துகின்றார். வையம், வையத்து வாழ்வீர்கள். வையம் என்பது உலகை குறிக்கும், கிரிசைகள் என்பது செய்யக்கூடிய செயல்களை குறிக்கும், பைய என்பது மெதுவாக என்ற பொருளை தரக்கூடியது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதிகளில் இன்றளவும் வழக்கத்தில் உள்ள நல்ல தமிழ்ச்சொல். அடுத்து தீக்குறளை சென்றோதும். தீக்குறள் என்பது கோல் சொல்வதை குறிக்கும். ஒருவரை பற்றி மற்றவரிடம் கோல் சொல்வது. ஆந்தனையும் முடிந்தவரை உகந்து மகிழ்ந்து. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த உலகத்தில் வாழும் பேறு பெற்றவர்களே, நாம் நமது பாவை நோன்புக்கென மேற்கொள்ள வேண்டிய செயல்களை, அதன் முறைகளை கேளுங்கள். பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள அந்த எம்பெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடுவோம். ஆனால் நெய், பால் என்று ருசியான பொருட்களை நாம் தவிர்ப்போம். அதை உண்ண வேண்டாம், அவற்றின் மீது நாட்டம் கொள்ள வேண்டாம் என்பதாக இது பொருள்படுகின்றது. நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம். பெண்கள் கூந்தல் முடியை சீவி பூக்களை சூடுவதும், கண்ணுக்கு மை தீட்டுவது, அஞ்சனம் தீட்டுவது என்று சொல்வார்களே, அது போன்ற அலங்காரங்களை செய்து கொள்வது, ஒப்பனைகளை செய்து கொள்வது பெண்களுடைய இயல்பு. அதையெல்லாம் இந்த மார்கழியில் செய்ய வேண்டாம். பாவை நோன்பு இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று ஆண்டாள் வலியுறுத்துகின்றார்.
மார்கழி என்பது பூக்கள் அதிகமாக மலரக்கூடிய மாதம். அப்படி மார்கழியில் பூக்கின்ற பூக்கள் யாவும் இறைவனுக்கே சேர வேண்டும். அவற்றை மாலையாக கட்டி இறைவனுக்கே சேர்க்க வேண்டும், இறைவனுக்கே அணிவிக்க வேண்டும் என்று ஆண்டாள் இதன் மூலம் நமக்கு உணர்த்தும் செய்தியாக இருக்கின்றது. அடுத்து செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமார் எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அதாவது கண்ணுக்கு மையிடக்கூடாது, கூந்தலை சீவி அதில் மலர் சூடக்கூடாது, இவற்றையெல்லாம் தள்ளி வைக்க வேண்டும். அதேபோல் தகாத செயல்களை செய்யக்கூடாது. அது மாதிரி கோல் சொல்லக்கூடாது. ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி புறங்கூறக்கூடாது. மேலும் நம்மால் இயன்ற தர்ம காரியங்களை செய்ய வேண்டும். அதுதான் வாழ்வை உய்விக்கக்கூடிய, உயர்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய வழியாக இருக்கும் என்று, அதுதான் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும் என்றும் ஆண்டாள் இந்த பாடலின் மூலம் நமக்கு உணர்த்தும் பொருளாகும். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.